வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து வெளியில் வ கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்ம காவேரி வந்து வெண்ணிலா வந்து செம்ம காண்டில் நின்றுட்டுருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ எப்படி விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. நம்ம கா வெண்ணிலாவோட மாமா வந்து பார்த்திங்கன்னா செம பயத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா வந்து இது எல்லாத்துக்கும் அவரும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு இந்த விஜய் தம்பிக்கு தெரிஞ்சால் நம்மளெல்லாம் போட்டு அடிப்பாங்க, இந்த ஆளுக்கு என்ன, இந்த ஆள் தப்பிச்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. நம்ம பசுபதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ரொம்ப நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வெண்ணிலா வந்து ரொம்பவே கோவமாயிடுறாங்க. உடனே வந்து விஜய், நீ இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, இதுக்கு மேலேயே எப்படி நீ இப்படிலாம் கேட்குற? எனக்கு கா கா பொண்டாட்டினா அது காவேரி மட்டும்தான், எனக்கு கல்யாணம் நடந்தால் அது அவக்கூட அது மட்டும்தான், அது மட்டும்தான் கல்யாணம், நான் இதுக்கு மேலே யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொன்ன உடனே நம்ம வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா குடுகுடுன்னு போயிட்டு கத்தி எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்துட்டு, இப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் செத்துருவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. உடனே காவேரி வந்து ஓ அப்படியா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. உடனே விஜய் வந்து நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, ஏன்னா என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இங்கே தெரியும், இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சிட்டு நம்ம விஜய் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நம்ம காவேரி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சாரதா வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு நம்ம காவேரி எவ்வளோ லவ் பண்ணுறாருன்ற எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நம்ம காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம் எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.